அம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்கிற?
நானா இன்னைக்கு ஏதாவது ஒரு சேலஞ்சு பண்ணணும். என்ன சேலஞ்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசனை பண்ணிகிட்டே இருக்கிறேன்.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவனை கொலை பண்ண போறேன்.
அதுக்கேம்மா இந்த குச்சியெல்லாம் வெட்டிட்டு இருக்கிற?
What are you saying?
அம்மா அம்மா
ஏன்டா எப்ப பார்த்தாலும் எருமச்சாடிய மூஞ்சில அப்புறம் மாதிரியே தெரியுற?
அம்மா
இது எதுக்குன்னா
இப்படி விளையாடுறது தானே?
ஏ இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
ஆமா, பல்லு குத்துறது.
எடு.
அம்மா ஷால் பல்லு குத்திங்.
ஏய் அப்படியான குத்திராதீங்க. இது வந்து குல்ஃபி செய்யலாமான்னு இதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு இருக்கிறேன்.
குல்ஃபி ஏம்மா எப்ப பார்த்தாலும் ஐஸ்கிரீமே பண்ண வைக்கிறீங்க?
ஏய்
பேசாத, உன் முகரக்கட்டையை உத்து பார்த்தாலே தெரியுது தினம் 3 புல்லு விடாம ஓடுதுன்னு.
நீங்க ஒரு நாளாவது ஐஸ்கிரீம் கேட்காம இருக்கீங்களா? இந்த வெயில் சூடுக்கு பாரு இப்படி இரும்புறான், ஆனா ஐஸ்கிரீம்னா ஆன்ட்டு வரான்.
அம்மா எப்ப பார்த்தாலும் போர் அடிக்காத ஐஸ்கிரீம் சேலஞ்ச் அப்புறம் ஏதோ செய்யறது போர் அடிக்காதம்மா.
பட் இப்பதானே நம்ம இந்த மாதிரி குளிர்ச்சியான ஐட்டங்கள் சாப்பிடுவோம். குளிர்காலத்துல போய் குளிர்ச்சியா செய்வோமா?
வாட்டர் மெலன்
அது என்ன அது இப்ப பாரு, நம்ம கடைக்கு போனோம்னா ஒரு குல்ஃபி வாங்கி திங்கிறோம், ஐஸ் வாங்கி திங்கிறோம், அவ்வளவுதான் முடிஞ்சது.
கடையில அந்த எப்படி குல்ஃபிக்காரங்க எப்படி செய்வாங்க தெரியுமா? அந்த டிச்சி தண்ணியை மோந்து அதை காய வச்சு அதுல கையை கழுவி சர்க்கரையை போட்டு பாதாம போட்டு அப்படியே கலக்கி ஒரே ஃப்ளேவர்ல அவன் கொண்டாந்து கோல்பே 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 அப்படின்னு வைப்பாங்க.
யாரு டிச்சி தண்ணிலாம் எடுக்க மாட்டாங்க.
உனக்கு தான் தெரியாது, அதனால தான் சொல்றது. எனக்கு அதெல்லாம் வேண்டாம். நம்ம எப்பவுமே வீட்டில் ஒரு பால் இருக்கா, இந்த சர்க்கரையை போட்டு கொஞ்சம் பாதாமை போட்டு அப்படியே குல்ஃபியா செய்யறது.
சரி வா சொல்லலாம் வா.
சரி நீ செய்ய, நாங்களாம் சாப்பிடுறோம்.
சரி வா நம்ம சொல்லலாம் வா.
என்ன சாப்பிடுறது என்ன
Ready 1 2 3 start.
ஸ்பீடாக தான் சொல்லுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பண்ண போறேன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இன்னைக்கு வந்து
பக்கத்து வீட்டில் போய் காலிங் பெல்ல அடிச்சிருங்க, தூக்கி அடிப்பாங்க, அதையும் வாங்கிக்கோங்க.
அவங்க ஏதாவது
அது எல்லாத்தையும் ஆளையும் வாங்கி தலையில வச்சுக்கோங்க. ஓகே, இன்னைக்கு வெரைட்டியான குல்ஃபி செய்ய போறோம்.
என்ன வெரைட்டி?
ஏய் வெரைட்டி வெரைட்டியா நம்மளாம் யோசிச்சு செய்யறது தான்டா. அப்படி இன்னைக்கு வெரைட்டியா குல்ஃபி செஞ்சு யாருக்கு சூப்பரா இருக்கோ
தள்ளி நில்லுக்கா,
அவங்களுது ஜெயிச்சிட்டாங்கன்னா விளையாடுறதுக்கு கூட்டிட்டு போவேன். எஸ்,
ஏ நான் சரி சூப்பரா ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்க பாரு. எங்க செருப்பு நான் ஓடுறேன்.
எப்படி சுறுசுறுப்பாக்கிட்டேன்.
ஓகே,
ஐயோ,
இப்போ நீ என்ன குல்ஃபிடா செய்ய போற?
Dairy milk.
Dairy milk நீ என்ன செய்ய போற?
Dairy milk குல்ஃபியா? நான் வந்து பால்கோவா மலாய் குல்ஃபி. அதுக்கு தேவையான பொருட்கள்.
ஓகே,
மலாய்.
நான் தான் போய் ஃபர்ஸ்ட் செய்வேன்.
நான்
ஏன்னா எனக்கு நிறைய ப்ராசஸ் இருக்கும், நான் ஓடிடுவேன்.
இரு இரு இரு, நான் வந்து கேரட் குல்ஃபி வெரைட்டியாக செய்யலான் இருக்கேன். இந்த கேரட்டே வெரைட்டியாக இருக்குல்ல, அதனால்.
நான் வெரைட்டியா ராகேஷ் அண்ணா விட ஜெம்ஸு.
ஓகே, எல்லாம் சாக்லேட் பைத்தியங்க, அதனால சாக்லேட் மாதிரியே செய்யலான் இருக்காங்க.
நான் சரியான மலாய் குல்ஃபி செய்ய போறேன். இப்போ ரெடி 1 2 3 சாப்பிடணும் போட்டு போறேன்.
ஏய் சரி நீ போ, எனக்கு கேரட் கட் பண்ணி ஜூஸ் அடிச்சுட்டு தான் வேலை. ஓகே
எனக்கும் இது பிச்சு போடுறதா வேலை.
ஓகே,
ஃபர்ஸ்ட் நான் பாலை ஊற்றி நல்லா கொதிக்க வைக்க போறேன். இதுக்கப்புறம் வந்து நான் வந்து கோவா போட போகிறேன், பால் கோவா போட போகிறேன். இதுதான் நம்மளோட சீக்ரெட் பால் கோவா. ஸோ இதை வந்து நான் அப்படியே ஐயோ ஓகே இறக்கிட்டேன். இனி இதை போட்டக்கப்புறம் ஃபுல்லாக அப்படியே வந்து அப்படியே கரைய விட்டுட்டே இருக்க போகிறேன். அடுத்து வந்து சர்க்கரை போட்டுக்கலாம் தேவையான அளவு. எல்லோரும் சொல்லுவாங்க தேவையான அளவுன்னு. நீங்கள் போட்டுட்டு நக்கி பாருங்கள், இல்லை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கரெக்டாக இருந்ததுன்னா விட்டுருங்க, பத்தலைன்னா வந்து மடி போட்டுக்கோங்க. அடுத்து வந்து ஃப்ரெஷ் க்ரீம் அது நம்ம போட போகிறோம். அது இனி நம்மளை வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆக்க போகுது. இது எதுக்குன்னா இனி நம்ம கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து, அதாவது வந்து குல்ஃபி வந்து 500 வருஷத்துக்கு அப்படியே இருக்கிறதுக்கு தான் இந்த ஃப்ரெஷ் க்ரீம் நம்ம யூஸ் பண்ணுறோம். சும்மா சொன்னேன் அப்படிலாம் நினச்சிக்காதீங்க, ஒரு டேஸ்ட்டுக்காக வந்து இது வந்து போட்டிருக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை.
எடுத்து போடு.
நானும் வந்து பால், பால்கோவா, சர்க்கரை, அப்புறம் கேடமன் பவுடர், அப்புறம் நட்ஸ் கொஞ்சம் சேர்த்தி ஃப்ரெஷ் க்ரீம் கொஞ்சம் சேர்த்திருக்கிறேன். இது நானும் இந்த கப்பில் வந்து ஊற்றிக்கிறேன். எவ்வளோ வருதுன்னு தெரியல.
இப்போ வந்து பால் கேஸ் பற்ற வச்சு பால் ஊற்றி இதை வச்சுருக்கிறேன். சரி, கொஞ்சம் பால் கொதிக்கட்டும். இப்போ வந்து நான் சுகர் போட்டுக்கிறேன். பால் காய்ச்சிட்டேன்.
இப்போ வந்து எங்ககிட்ட ஒரே ஒரு குல்ஃபி ஸ்டாண்டு தான் இருக்குது. அதனால் ஆள் ஆளுக்கு ரெண்டு ரெண்டாக பிரித்து கொடுத்துருக்கேன்.
இதுல ரெண்டு வருமானு தெரியல. சரி பார்க்கலாம், ஊற்றலாம்.
சரி ஓகே, ஊற்று. குச்சி எடு முதல்ல. அவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக மிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா லேட்டாக தானே அவங்க வந்து செஞ்சாங்க. அதை வந்து ஆற வச்சுட்டு இருக்காங்க. ஓகே, அவங்க ஆற வைக்கட்டும். இதை கிளியர் பண்ணிடுறேன். ஓகேவா?
அம்மா, கொஞ்சம்
சரி, இவ்வளோ தூரம் கெஞ்சி கேட்குறனால
ஒரு அம்மாவா நீ கெஞ்சினால வந்து அம்மா உனக்கு ஊற்றி தர்றாங்க, வேற எதுவும் இல்லை.
நான் கெஞ்சவே இல்லை.
அப்போ இந்த ஊற்று.
சரி அம்மா,
ஓகே ஓகே, காலில் விழுகாதீங்க, ஊற்றி தரேன். சரியா?
இது அக்கா தானே ஊத்துனாங்க.
ஏ இல்ல, அபியம்மா தப்பா ஊத்திட்டாங்க.
கலகலப்பு வாங்க.
ஏ குல்பி
ஓகே, இதை அப்படியே நம்ம கொண்டு போய் ஃப்ரீசரில் வச்சிடலாம்.
வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். குல்பி
குல்பி குல்பி குல்பி குல்பிக்கு ஒரு ஓ போடு,
குல்ஃபி குல்ஃபி
ஓ
ஓ
அபியம்மாக்கு ஒரு ஓ போடு,
ஓ
ராகேஷ்க்கு ஒரு ஏ போடு.
ஏ ஏ
அச்சுக்கடு ஓ படே ஓ ஓ.
டன். ஓகே, குல்ஃபி எல்லாமே ஃப்ரீசரில் வச்சாச்சு. ஓகே, இனி நாளைக்கு பார்க்கலாம் இந்த குல்ஃபி எப்படி வருதுன்னு.
நெக்ஸ்ட் டே
நம்ம குல்ஃபி ஊற்றி வச்சது எல்லாமே ரெடி ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன்.
இல்ல அப்படியே போய் வித்துட்டு வாமா, போமா. காசாத்த
ராகேஷ் கிட்ட கொடுத்து வைக்க சொல்லிடலாமா? குல்ஃபி குல்ஃபி குல்ஃபி.
எனக்கு வேணும் குல்ஃபி, எனக்கு குல்ஃபி வேணும்.
முதல்ல நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்னு. ஓகேவா?
அம்மா ஃபர்ஸ்ட் சைடில் தண்ணி ஊற்றணும்மா.
இரு இரு, முதல்ல இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இதெல்லாம் குல்ஃபியா இது?
குல்பி குல்பி ரெடி ஆயிடுச்சா?
டடடான், டடடடடான்.
இதுதான் என்னோடது.
ஓகே, ஓகே, இரு பார்க்கலாம்.
இதுல எது என்னோடது?
இதுதான் உன்னோட நினைக்கிறேன்.
இல்ல
ஏய் இது ராகேஷோடது, இதுதான் அவனோடதாச்சோ.
சரி, இது ஆமா, இது என்னோடது, இது புவனாவோடது. கரெக்டா?
ஆ கரெக்ட் கரெக்ட்.
சரி, ஓகே. இதுல வந்து கொஞ்சம் தண்ணியை விட்டு குல்ஃபி வர்றதுக்கு நம்ம எல்லாத்தையும் இது பண்ணணும்.
அம்மா தண்ணி விட்டா உள்ள போயிருமா?
ஐயோ, சைடில்.
ஆ
ஏ என்னோட இதுல ஜம்ப்ஸ் இருக்குன்னு
சரியா?
ஜேம்ஸ், அவளே ஒரு
நினைக்கிறேன்.
ஜெம்ஸ்.
ஜேம்ஸ் தான்.
சரி, ஓகே ஓகே. இனி நம்ம எல்லாத்தையும் எடுக்க ஆரம்பிச்சிடலாமா? இருடா இருடா, ரொம்ப அவசரப்படாதீங்க.
மாமா ஒரு நிமிஷம்.
ஆ, எடு எடு எடு.
வருது வருது.
ஏ இரு இரு இரு, முதல்ல அக்காவோட குல்ஃபியை பார்க்கலாம். மலாய் குல்ஃபி வந்து புவனா செஞ்சிருந்தா சூப்பராக வந்துருச்சு.
மழையில செய்யாம சம்மர்ல செஞ்சிருக்கிறாங்க.
ஏ மழை பெஞ்சிருக்கும் போது செஞ்சேன் நானு, அதனால மலை குல்ஃபி.
ஐயோ கடவுளே, அறிவாளிங்கப்பா. புவனாவோட மலாய் குல்ஃபி ரெடி ஆயிடுச்சு. அச்சுவோடது எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கா. ஏ, அச்சுவோடது வந்துருச்சு. ஏ ஜெம்ஸு, ஆனால் கலர் ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
அத ஜெம்ஸ் கிருமிகளா வந்துச்சாச்சோ.
ஆக்சுவலாக அதுவும் கிருமிகள் மாதிரியே தான் இருக்கு.
ஏ
ஓகே,
செம்மையா இருக்கு பின்னாடி கலர்.
இதுல தெரிஞ்சு ராகேஷோட தான் வராதுன்னு நினைக்கிறேன்.
என்னோடது ட்ரை பண்ணலாம். இரு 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 இரு.
ஏய் நீ கண்டம் சொன்னமா எடுத்த எல்லாத்தையும்
கரைச்சு போட்டுறாத.
ஏ நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போறேன்ப்பா என்னோடது.
ம், எடுறா.
நானும்ப்பா.
டன் டடான், டடடடடான். ஏய் ராகேஷ் ஒன்று, என்னோடது ஒன்று. இப்போ ஏய் இருங்க, யாரும் டேஸ்ட் பண்ணக்கூடாது.
ம் ஆ
டேஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம செஞ்சது நம்மளே டேஸ்ட் பண்ணி பண்ணி போர் அடிச்சிருச்சு.
ம்
அதனால நம்ம வந்து தெய்யமாவை கூப்பிட்டுறலாம்.
ஆ ஓகே.
மா வாமா, தெய்யமா வாமா.
ம்
என்ன எல்லாம் குதிக்கிறீங்க?
அதாம்மா டேஸ்ட்
இதை தான்
டேஸ்ட் பண்ணி பாருமா.
பாருமா.
இதில் தான் பிரிட்ஜில் வச்சுட்டு இருந்தீங்களே.
ஆமாம்மா, குல்ஃபி நாங்களே செஞ்சது.
இப்படி குளிப்பி. பால் கோவாடம் இருக்குது. சே, சூப்பராக இருக்குது.
ம், சரி, இது பாருமா, இது.
ஆமாம், இவனது நல்லா இல்லை, ராகேஷ் நல்லா இல்லை,
சரி, என்னோடது.
ரிஜெக்டட்.
சுமாராக இருக்குது.
அச்சோடு சொல்லவே வேண்டாம்.
சூப்பர் சூப்பர்.
சூப்பர்.
பார்த்தோன்னே வாவ்.
வாவ்.
ன்றதோ சுமார் தான்.
சுமார்.
ஆமாம், ஏன்னா இது சாப்பிட்டு இதெல்லாம் சாப்பிடும்போது இதுதான் நாக்கில் நிற்குது.
ம் ம் ஆ ம்
சூப்பராக இருக்குது. பால் கோவா அப்படியே வாயில் வச்ச மாதிரி இருக்குது. பால் கோவா கடையில் வாங்குறோம்ல அந்த மாதிரி இருக்குது. ராகேஷ் நல்லா இல்லை, ஒன்றரை சுமார், அச்சு சுமார், அவ்வளோதான்.
ம்
என்னோட பால்கோவா வச்சு என்னோட குல்ஃபி எல்லாம் பாருங்க.
ஆனால் நல்லா இருக்குது. புவனா செஞ்சது ஐஸ்கிரீமு பால்கோவா மாதிரி. ஐஸ்கிரீமுன்னு சொல்ல முடியாது, அவ்வளோ அழகாக இருக்குது. வேணால் நீங்கள் வேணால் சாப்பிட்டு பாருங்கள் ஒவ்வொரு வாய். அதே நீ இது ஒரு வாய் சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆனால் ஜம்முன்னு இருக்குது புவனா, நீ செஞ்சது 100க்கு 100 மார்க் போடலாம். ஆனால் அடுத்தது அபியம்மா சுமார், ராகேஷு நல்லா இல்லை. என்னென்னு செஞ்சானு தெரியல, நல்லா இல்லை. அவ்வளோதான்.
வேஸ்ட் ஆகக்கூடாதுல்ல.
நிஜமா வேஸ்ட்டாக கூட இருந்தால் குப்பையை கூட திங்கலாம். அந்த தின்னு ஆச்சு போனா.
நார்மலாக இருக்குது. என்னோட அந்த கேரட் ஃப்ளேவரே வரல.
இது டைரி மில்க் ஃப்ளேவரே வரவே இல்லை.
ஆமா,
என்னோடது கேரட் ஃப்ளேவரே வரல.
ஆனால் போனாக்கா செம்மையாக இருக்கு.
ம்,
ம்
இதில் ஒன்றுமே வராது. அது மட்டும்தான் நல்லா இருக்கு. ஏன்னா அவன் நிறையா சுகர்லாம் போட்டு நிறையா பால்கோவாவை போட்டு அம்மா சொன்னதான் ஃபைனலாக முடிஞ்சிருக்கு. ஓகே
நான் நல்லா ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றிருக்கணும்.
என்ன பிரஸ் கூட்டிக்க மாட்டேங்கிறியா?
நிறைய ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றிருக்கணும்.
ஓகே, இருந்தாலும் நம்ம வெரைட்டி ட்ரை பண்ணி பார்த்தோம், நல்லா இருந்தது. இன்னும் கொஞ்சம் கூட கேரட்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கலாம்னு தோணுச்சு. ஏண்டா?
ம்.
இருந்தாலும் அந்த மலாய் குல்ஃபி தான் நல்லா இருந்துச்சு, அடிச்சிக்கவே முடியல. ஓகே, நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது வெரைட்டியாக செஞ்சுருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த சைடில் எல்லாம் இந்த சைடில் இதில் போட்டெல்லாம் செம்மையாக இருக்கும்.
மலாய் குல்ஃபி அடிக்கலாமா?
என்னடா
ஏய், அடிக்க கூடாதுடா.
மலாய் குல்ஃபி அடிக்கலாம்.
அவ்வளோதான். நீங்களும் இந்த மாதிரி வெரைட்டி ஏதாவது இந்த சம்மரில் ஸ்பெஷலான குல்ஃபி ஏதாவது செஞ்சுருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான், இதோட முடிஞ்சுது. இனி அடுத்து வேறு சேலஞ்சில் பார்க்கலாம். டாடா, பாய்.